Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சேது வந்து போயிட்டு தாமரையை வந்து பயங்கர கோபமாக அடிக்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பொண்டாட்டி மேலே கையை வச்சிருப்பீங்க, உங்களுக்கு அவ்வளோ தைரியமான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோபப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்கே பாரு சேது, தேவையில்லாமலாம் வந்து இங்கே வந்து சீனை போட்டுட்டெல்லாம் நீ இருக்கக்கூடாது, உனக்கு நான் என்ன சொன்னனோ அதை நீ செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்களை நான் வந்து சொல்கிறேன், என்னால் வந்து இந்த ஒன்றுத்துக்கு உதவாத இவளெல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணுன்ற எந்த அவசியமும் எனக்கு கிடையாது, நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமா வந்து பேசிடுறாங்க. உடனே அங்க திடீர்னு நம்ம தமிழுக்கு வயிறு வலி வருது. தமிழ் வந்து வயிறு வலியில துடிக்கிறாங்க. உடனே சேது தமிழுக்கும் தமிழோட வயிற்றுல வளர்ற குழந்தைக்கும் மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா கண்டிப்பாக உங்களை யாரையுமே நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக கோபப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து தாமரை, ஐயோ அம்மா அவளுக்கு ஏதாவது ஆயிட்டு போதுமா, அப்புறம் அவ்வளோதான் மாமா நம்மளை கண்டம் துண்டமாக வெட்டி போட்டுருவாருன்னு சொல்லிட்டெல்லாம் அங்கே தாமரை பயந்துட்டு இருக்காங்க. உடனே சாவித்ரி, ஏ அப்படி ஆனால் அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது, இங்கே பாரு, ஒரு வேளை உண்மை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணி இந்த கல்யாணத்தை நடத்தணுன்றது எல்லாம் எனக்கு தெரியும்டி, நீ அமைதியா நான் என்ன சொல்றேனோ அதை கேட்டுட்டு மட்டும் நீ இரு, அது போதும்னு சொல்லிட்டு அங்க வந்து சாவித்ரி சொல்லிட்டு இருக்காங்க. சேது ஒரு பக்கம் தமிழை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. இப்ப தமிழ் கர்ப்பமா இல்லைன்ற விஷயத்த சேது தெரிஞ்சுப்பாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.